நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you தம்பி.
Thanks.
வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ,
எப்படி இருக்கீங்க?
ஆ கால் பண்ணியிருந்தோம். ஆ ஓகே ப்ரோ, வாங்க. எல்லாம் ரெடியாக இருக்கா?
ஆ ரெடியாக இருக்காங்க.
ஆ சரி.
இவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்மளை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்துட்டு நம்மளை பார்க்க வந்திருக்கனால பயணியை நொங்கு வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம்.
என்னடா தமிழ்ல கல்லுண்டு போட்டுட்டு பயணி குடிக்க கூட்டிட்டு போறான்னு நினைச்சிருப்பீங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல சட்டப்படி கல் இறக்குறது வந்துட்டு தப்பு. அதனாலதான் நாங்க பயணி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்தியாவுல மற்ற மாநிலங்கள்ல கல் இறக்க அனுமதி இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை. அது ஏன்னு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இவங்க வந்துட்டு வரதை நம்மளுக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால வந்துட்டு அவங்களுக்கு பயணி வந்துட்டு டப்பாவில் அடைச்சி வச்சிருக்கோம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேரும் நம்மளை பார்க்கக்காண்டி நாளைக்கு வாரேன்னு கால் பண்ணி சொல்லிருந்தாங்க. நானுமே அவங்க வரமாட்டாங்க தான் நினைச்சேன். ஆனால் மறுநாள் காலையில கரெக்டாக வந்துட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்மளால முடிஞ்சது பாசத்தோட கலந்த பதனி மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது. நம்ம சப்ஸ்கிரைபர் பதனி குடிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நொங்கும் வெட்டி கொடுத்தோம். அதுல உள்ள பார்ட் டூ வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட் டூ வீடியோவா அப்லோட் பண்ணுறேன். நம்ம தோட்டத்து பயணி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதே மாதிரி வந்துட்டு சுண்ணாம்போட அளவுலாம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
பயணியெல்லாம் சுண்ணாம்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப நன்றி.
இப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம் எதுக்கு சிரட்டையில் கொடுத்துருக்கீங்கண்டு. அவங்க தான் கேட்டாங்க சிரட்டையில் ஊற்றுதாங்க அப்படின்னு சொன்னேன்.
வேண்டாம் ப்ரோ, வேண்டாம், போதும் bro.
எனக்கு கொஞ்சம் வந்துங்க ப்ரோ. போதும் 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 போதும்.
Okay bro, super bro.
அடிக்கிற வெயிலுக்கு நொங்கு பதனி நீங்களும் வாங்கி குடிங்க. நீங்க வாங்கி குடிக்கிறதுனால ஒரு ஏழை விவசாயியோட வாழ்வாதாரம் உயரும். அதே மாதிரி நம்மளும் ஆரோக்கியமா எந்த ஒரு நோயும் இல்லாம வாழலாம்.
நேற்று தம்பிகிட்ட ஃபோன் பண்ணிட்டு பேசியிருந்தேன் வாரேன்ட்டு. தம்பி அதான் எனக்காக பயணி நொங்கெல்லாம் வெட்டி தரேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வாரம் எங்கள் வீட்டுக்காகவும் எங்களுக்காகவும் ஆல்ரெடி நான் பயணி குடிச்சிட்டோம். இப்போ வீட்டுக்கு எனக்கு பயணி அடைச்சி வந்துருக்காங்க கொஞ்சம். நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you தம்பி.
Thanks. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்துட்டு பயணி கொடுத்துல வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் யாராவது வரதா இருந்தால் மறக்காம எனக்கு ஃபஸ்ட்டே கால் பண்ணிட்டு வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.